ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோடு இளமுரு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே 11 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு என்று பார்ப்போம். துளாராசி நேயர்களுக்கு என்ன பலன்களை செய்யும்? துளாராசி நேயர்களுக்கு ஏற்கனவே 3 6 கூட 8ல் போனால் ராஜயோகம் அப்படின்னீங்க. ராஜயோகம் நடந்துச்சா? நடந்துச்சுங்க. சில காரியங்கள் வந்து தடைப்பட்டுச்சு. அந்த தடைப்பட்ட காரியங்கள் பூரா வேகமே நடக்குங்க. என்ன காரியம் நடக்கும்? நிறையா பேர் வீட்டு வேலை அல்லது வீடு கட்டி கொண்டு இருந்தவர்கள் அல்லது இடம் பொருள் வாங்கினவங்க, அதில் கடன் பட்டவங்க, அடப்படாமல் இருந்தவங்களுக்கு பூராமே அடப்படுங்க. ஓடி போனவருக்கு 9ல் குருன மாதிரி உங்களுக்கு 3 6 கூடவே 9ல் வலுப்பெற்று 9ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு 5ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பார். 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் பார்வையாக உங்களுக்கு 5ஆம் இடத்தை வர பார்ப்பார். இதுவுமே நல்ல பலன்களை கிடைக்குங்க. ஏற்கனவே பிள்ளைகளால் ரொம்ப சிரமம் தொல்லைகள் இருந்துச்சுங்க. ஒன்று படிப்பு செலவு ஒரு பக்கம், அல்லது பிள்ளைகள் படிப்பு கவனக்குறைவு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு உங்களுக்கு. அது பூரா சரியாயிருங்க. உயர்கல்வி படிக்க போய் பிள்ளைய சரியாக படிக்காமல் அரியர் வச்சு திரும்ப அதை கிளியர் பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தினது பூராமே இப்போ படிக்குங்க பிள்ளைங்க பூராமே. அதே மாதிரி உத்தியோகத்தில் வந்து சில பேருக்கு இடையூறுகள் இடைஞ்சல் இருந்தது பூராமே சரியாகுங்க. துளாராசி நேயர்களுக்கு இடமாற்றம், அந்த இடமாற்றத்தால் ஒரு நெருக்கடியான இடமாற்றங்கள் இருந்தது, இது பூரா சரியாயிருங்க. அது காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறையிலெல்லாம் அது அரசு காரியங்கள் இல்லை அரசு வேலை எந்த வேலையிலாக இருந்தாலும் சரி பல சிரமங்களை கொடுத்தது பூராமே இப்போ மாறிடுங்க உங்களுக்கு ராசியை குரு பார்க்குறதுனால. அதே மாதிரி திருமண வயதில் இருப்பவங்களுக்கு பூராமே நிறைய பேருக்கு திருமணங்கள் லேட் ஆயிடுச்சு, இன்னும் முடியலையே என்று கவலைப்பட்டு கொண்டு வந்தவங்களுக்கு பூராமே ராசியை பார்ப்பது உங்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணத்தை முடித்து வைங்க இந்த குரு பெயர்ச்சி வந்து. அதே மாதிரி 3ஆம் இடத்தை குரு பார்ப்பது சகோதரன் வழியில் அல்லது சகோதரி வழியில் பல நன்மைகளை ஏற்படுங்க. இல்லை அவங்களுக்கு உதவி, ஒத்தாசை, அனுசரிப்பு, குடும்பத்தோடு ஒத்து போகிறது, இது பூராமே சரியாயிருங்க. நிறைய பேருக்கு இந்த மனைவி வழியிலேயும் பிரச்சனை இருந்துச்சுங்க. ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சவங்க பூராமே மனைவி வழியிலேயும் ரொம்ப பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுங்க. அது பூராமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சரி பண்ணி கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டு வந்த சம்பள உயர்வோடு இப்போ வேலை மாற்றம், பதவி உயர்வு, முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வேலை தேடிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் புதிய வேலை அமையக்கூடியது. அதே மாதிரி அரசு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஆண்டுக்குள்ளே உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடியதையும் உண்டாக்குங்க.
அதேமாதிரி 5ஆம் இடத்தை பார்ப்பது பிள்ளைகளுக்கு வந்து சுபகாரிய நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வாய்ப்பு. வயதானவங்க இருக்கிறவங்க எல்லாமே சுபகாரியம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் திருமண யோகத்தையும் முடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். இந்த 5இல் இருக்கும் சனி ராகு சம்மந்தப்பட்டது மட்டும் இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கவங்க பூராமே ரொம்ப வேலையில் நெருக்கடி இருந்தது பூராமே இப்போ சரியாயிருங்க. சம்பள உயர்வோட வேலை மாற்றங்களையும் இல்லை அதே வேலையில் உங்களுக்கு நல்ல உயர்வான வேலை கிடைக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை தேடி கொண்டு இருப்பவர்களாம் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு யோகம் உண்டு. வெளியூரில் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பு மரியாதை நல்ல இதுகள். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு பூராமே நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும் உங்களுக்கு. இந்த துளாராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் தாமதப்பட்டு இருந்தவங்களுக்கு பூராமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். இந்த துளாராசி நேயர்களுக்கு அருமையான ஒரு பொன்னான காலம் என்று சொல்லலாம். கலைத்துறை சார்ந்தவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு, கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் பூராமே நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களையும் உண்டாக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த துளாராசி நேயர்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு காலம் வெகு சிறப்பாக இருக்கும். அதே இது அக்டோபர் 8லேருந்து மார்கழி 6 வரைக்கும், அதாவது இங்கிலீஷ்க்கு 20/12 வரைக்கும் அதிசார வக்கரத்தில் போவார். அதிசாரத்தை வக்கரத்தில் போனாலும் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு ஏற்கனவே 3ஆம் வீட்டை தனது பார்வையாக அவர் பார்க்குறாரு, அவர் வீட்டை அவரே பார்ப்பார். அதிசார வக்கரத்துக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து அவர் வீட்டே 6ஆம் வீட்டையும் பார்ப்பார். அப்படிங்கும்போது வெகு சிறப்பாக தான் இருக்குமே தவிர எந்த வழியில் பார்த்தாலும் வக்கர பயிற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி நல்லாயிருக்கும். அதே இது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து சர்ப்பேஸ்வரர் சனிக்கிழமை தோறும் வணங்குவதும், வெள்ளிக்கிழமை காளியை வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.